ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen தைப்பூச ஸ்பெஷலாக எங்கள் ஊரில் நடந்த ஒரு சிவன் கோயிலோட கும்பாபிஷேகம் விழாக் தான் பார்க்க போகிறீங்க. இது திருவண்ணாமலையில் எப்படி சிவன் அமைஞ்சிருக்காரோ அங்கே உள்ளது மாதிரியே பண்ணியிருப்பாங்க. அது அந்த கோபுரமே சிவன் ரூபமாக செஞ்சுருப்பாங்க. அந்த சிவனுக்குள்ளே தான் வந்து இன்னொரு சிவன் வச்சு அதுக்கு அடியில் சிவன் மலையை சுற்றி வந்தால் திருவண்ணாமலையை சுற்றி வரையில் எத்தனை சித்தர்கள் இருக்காங்களோ அத்தனை சித்தர்களோட படங்களும் சரி அந்த உருவங்களும் சரி அதுக்குள்ளே இருக்குது. இந்த கோயில் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக ரொம்ப நல்லா இருக்கும். இது மதுரை வாடிப்பட்டிக்கு இடையில் இப்படி ஒரு அழகான மதுரையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் ரொம்பவே பார்க்க அற்புதமாக இருக்கும். எங்கேருந்து பார்த்தாலுமே அந்த சிவன் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா தெரியும். இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நேற்று நடந்துச்சு. அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறலான்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் சிவனோட ஆசி கிடைக்கட்டும். இன்றைக்கி தைப்பூசம் முருகனோட ஆசியும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நீங்களும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நமச்சிவாயம் என்று எவர் ஒருவர் கூறுகின்றாரோ அவருக்கு அத்தனை செல்வங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக அண்ணாமலையார் இருக்கின்றார். சிவன் துணை இருந்தால் எல்லாமே நமக்கு நலமாக அமையும். சிவன் துணை நீங்கினால் சக்தியும் நமக்கு சவம்தான். தட்சையாகும் சொல்லும் உண்மை. உணர்ந்தால் வாழ்வில் பெருகும் நன்மை. சிவத்தை வழிபட்டால் பேரின்பம் நிச்சயம். அண்ணாமலையாரை வழிபட்டால் பேரின்பம் நிச்சயம்.
பைரவ தட்சிணாமூர்த்தியினுடைய திருக்குடம். லிங்கோத்பவனுடைய திருக்குடம் சரவணன். சுக்லானம்பட்டி சரவணன் லிங்கோத்பவருடைய திருக்குடம். அடுத்த துர்க்கையம்மனுடைய திருக்குடம்.